T N P S C மங்கையர்களுக்கு வணக்கம். இன்றைய காணொளி இந்திய பொருளியல் பற்றிய முக்கிய வினாக்கள். முதல் கேள்வி, இந்தியாவின் நாட்டு வருமானத்தை மதிப்பிடும் அமைப்பு எது? ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ திட்டக்குழு, பி சிஎஸ்எஸ்ஓ, சிஎஸ்எஸ்ஓனா central statistical organisation, option C N S S O அதாவது national sample survey organisation, option D நீதிக்குழு. சரியான விடை இந்தியாவின் நாட்டு வருமானத்தை மதிப்பிடும் அளவு C S S O. C S S O central statistical organisation என்பதுதான் சரியான விடை. இந்தியாவின் தேசிய வருமானத்தை மதிப்பிடும் அமைப்பு மத்திய புள்ளியியல் அமைப்பு, சென்ட்ரல் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆர்கனைசேஷன். அடுத்த கேள்வி பாருங்க, நாட்டு வருமானம் மற்றும் டபிள்யூபிஐ கணக்கிடுவதற்கு, வேர்ல்ட் பிரைஸ் இண்டெக்ஸ் கணக்கிடுவதற்கு புதிய அடிப்படை ஆண்டு. Options nineteen ninety nine to two thousand, two thousand to two thousand one, nineteen ninety three to nineteen ninety four, two thousand four to two thousand five. சரியான விடை கொடுத்துருக்க ஆப்ஷன்ல இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டிலிருந்து ஐந்தாம் ஆண்டு. அடுத்த கேள்வி, தவறான இணையை தேர்க. முதல் இணை முதல் நாட்டு வருமான கணக்கீடு தாதாபாய் நவ்ரோஜி. ஆப்ஷன் பி அறிவியல் ரீதியான நாட்டு வருமானம் வி கே ஆர் ராவ். மூன்றாவது இணை தேசிய வருமான குழு பி சி மெஹலோபனீஸ். கலோரி அடிப்படையில் வறுமை கோடு அமர்த்தியா சென். இதுல முதல் மூன்று இணைகளும் கரெக்டானது தான். கடைசி இணை ஆப்ஷன் டி என்பதுதான் தவறான இணை. அமர்த்தியா சென் என்பவர் பொருளாதார அறிஞர். ஸோ ஆப்ஷன் டி தவறான இணை. அடுத்த கேள்வி, பெரும் பிரிவினை ஆண்டு பொறுத்துக. பெரும் பிரிவினை ஆண்டுக்கு நேராக இரண்டாயிரத்தி பதினாறு, உலக பெரும் மந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று, மக்கள் தொகை போனஸ் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று, பொருளாதார புரட்சி ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. இது அனைத்துமே தவறான இணைகள். இப்ப நாம தான் மேட்ச் பண்ண போறோம். இந்தியாவின் பெரும் பிரிவினை நடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்று. அடுத்தது உலக பெரும் மந்த ஆண்டு நடந்த வருடம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்பது. மக்கள் தொகை போனஸ் ஆண்டு இரண்டாயிரத்தி பதினாறு. பொருளாதார புரட்சி ஆண்டு மிச்சம் இருக்கிறது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஒன்று. இப்ப சரியான இணை பார்த்தீங்கன்னா A B C D three four one two, B ஆப்ஷன்ல இருக்கு பாருங்க, இதுதான் சரியான இணை.
அடுத்த கேள்வி, தவறான இணையை தேர்க. முதல் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா திட்ட விடுமுறை காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, சுழல் திட்ட காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டிலிருந்து எண்பது, இரண்டு ஓராண்டு திட்டங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறிலிருந்து தொண்ணூற்றி ரெண்டு, ஆறாம் ஐந்தாண்டு திட்டங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்று. பார்க்கும்போதே தெரியுது ஆப்ஷன் டி தான் தவறான விடைன்னு. ஏன்னா ஆறாம் ஐந்தாண்டு திட்டங்கள் தொடங்கிய வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து வரை. அடுத்த கேள்வி பாருங்க, பின்வரும் கூற்றுகளில் தவறான இணையை தேர்க. பனிரெண்டாவது ஐந்தாண்டு திட்டம். இதுல இந்த ஸ்டேட்மெண்ட்ல எல்லாமே பனிரெண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தை பேஸ் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. காலம், இலக்கு, நோக்கம், வேளாண் வளர்ச்சி இலக்கு. இதுல பாத்தீங்கன்னா பனிரெண்டாவது ஐந்தாண்டு திட்டம் நடந்த வருடம் பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பனிரெண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினேழு. ஸோ ஏ ஆப்ஷன் தான் தவறு. அதோட இலக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டு, எட்டு பர்சன்ட் இலக்கு, நோக்கம் வேகமான போதுமான அதிக வளர்ச்சி, வேளாண் வளர்ச்சி இலக்கு நான்கு. ஸோ ஆப்ஷன் ஏ என்பதுதான் தவறான இணை. அடுத்த கேள்வி, தவறான இணையை தேர்க. ஆப்ஷன் பாருங்க. ஏ பம்பாய் திட்டம், டாடா பிர்லா மற்றும் பலர், மக்கள் திட்டம் எம் என் ராய், காந்திய திட்டம் ஸ்ரீமன் நாராயண அகர்வால், ஆப்ஷன் டி சர்வோதயா திட்டம் வினோபாவே. இதுல தவறான இணை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி சர்வோதயா திட்டம் வினோபாவே. அடுத்த கேள்வி, இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு வெளியிடப்பட்ட மனிதவள குறியீட்டின் அதிக தரத்தினை பெற்ற ஆசிய நாடு எது? Option A Ilangai, B India, C Bangladesh, D Pakistan. சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ இலங்கை. அடுத்த கேள்வி, இந்திய தொழில் கொள்கையின் மேக்னா கார்டா எனப்படுவது எது? ஆப்ஷன் ஏ முதல் தொழில் கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு, இரண்டாம் தொழில் கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, புதிய தொழில் கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று, மூன்றாம் தொழில் கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி மூன்று. சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி இரண்டாம் தொழில் கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. அடுத்த கேள்வி, பொறுத்துக. சரியான விடையை பொறுத்துக. இங்க கொடுத்திருக்கிறத பார்த்தீங்கன்னா M one, M two, M three, M four என்பவை பண விநியோகத்தின் வெவ்வேறு அளவீடுகளாகும். இவை ஒரு நாட்டின் பொருளாதாரத்தில் புழக்கத்தில் உள்ள பணத்தை அளவிடுவதற்கான முறைகள். இதுல ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஏ பார்த்தீங்கன்னா எம் ஒன். எம் ஒன் என்பது பொதுமக்களிடம் உள்ள புழக்க பணம். ஆப்ஷன் சில கொடுத்திருக்காங்க பாருங்க, அதுதான் சரியான விடை, ஏக்கு சரியான இணை. அடுத்தது எம் டூ. எம் டூ என்பது எம் ஒன்னின் அனைத்து கூறுகளையும் கொண்டுள்ளது. இது சேமிப்பு வைப்பு தொகைகள். ஆப்ஷன் ஒன் அஞ்சலக சேமிப்பு வைப்பு. எம் டூக்கு சரியான இணை அஞ்சலக சேமிப்பு வைப்புகள். அடுத்தது எம் த்ரீ. எம் த்ரீ பார்த்தீங்கன்னா பெரிய நேர வைப்பு தொகைகள், அதாவது வங்கியில் உள்ள கால வைப்பு தொகைகள் தான் சரியான இணை. எம் ஃபோர் என்பது அஞ்சலக மொத்த வைப்புகள். Option B. So சரியான விடை பார்த்தீங்கன்னா three one four two option A என்பதுதான் சரியான பொருத்தம். அடுத்த கேள்வி, பின்வரும் கூற்றுக்களை கவனி. ஒன் பார்த்தீங்கன்னா அதிக அளவு பணம் குறைந்த அளவு பொருட்களை துரத்துவது பணவாட்டம். ஆப்ஷன் செகண்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா பண வீக்கத்தால் நன்மை அடைபவர் சம்பளம் வாங்குபவர்கள். இவற்றுள் ஏ ஆப்ஷன் ஒன் சரி, பி ஆப்ஷன் இரண்டும் சரி, சி ஆப்ஷன் ஒன்று மற்றும் இரண்டும் சரி, டி ஆப்ஷன் ஒன்று மற்றும் இரண்டும் தவறு. இதுல சரியான விடை பார்த்தீங்கன்னா டி ஆப்ஷன் ஒன்று மற்றும் இரண்டும் தவறு. அடுத்த கேள்வி, சமதர்ம பொருளாதாரத்தில் உற்பத்தி, பகிர்வு மற்றும் தீர்வுகளை முடிவு செய்வது எது? ஏ சந்தை, பி மத்திய திட்டக்குழு, சி பழக்க வழக்கமும் மரபுகளும், டி தனியார் துறை. சரியான விடை பார்த்தீங்கன்னா பி மத்திய திட்டக்குழு என்பதுதான் சரியான விடை. அடுத்த கேள்வி, இணை பொருளாதாரம் என்பது எது? ஆப்ஷன் ஏ நாட்டில் தனியார் துறையும் பொதுத்துறையும் இணைந்து செயல்படுவது. ஆப்ஷன் பி நாட்டில் வேளாண்மையும் தொழிலும் இணைந்து வளர்வது. ஆப்ஷன் சி நாட்டில் கணக்கில் காட்டப்படாத பணம் நடமாடுவதை குறிப்பிடுவது. ஆப்ஷன் டி ஏற்றுமதி இறக்குமதி இரண்டையும் அனுமதிக்கும் பொருளாதாரம். சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி கணக்கில் காட்டப்படாத பணம் நடமாடுவதை குறிப்பது. ஆப்ஷன் சி என்பதுதான் சரியான விடை. அடுத்த கேள்வி, பண வீக்கத்தின் போது என்ன நிகழும்? ஏ வியாபாரிகள் லாபம் ஈட்டுவர், பி ஊதியம் ஈட்டுபவர் லாபம் பெறுவர், மாத சம்பளம் பெறுபவர் லாபம் பெறுபவர், ஆப்ஷன் டி வாடகைக்கு விடுபவர் லாபம் பெறுவர். பண வீக்கத்தின் போது என்ன நிகழும்? சரியான விடை பார்த்தீங்கன்னா வியாபாரிகள் லாபம் ஈட்டுவர். ஏ என்பதுதான் சரியான விடை. அடுத்த கேள்வி, இரண்டாயிரத்தி பதினொன்னு சென்சஸ் படி இந்தியாவில் எழுத்தறிவு விகிதம் எவ்வளவு? ஆப்ஷன் ஏ எழுபத்தி நான்கு புள்ளி பூஜ்ஜியம் நான்கு சதவீதம், ஆப்ஷன் பி அறுபது புள்ளி ஜீரோ எட்டு சதவீதம், ஆப்ஷன் சி எண்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்று நான்கு சதவீதம், ஆப்ஷன் டி அறுபத்தி ஐந்து புள்ளி நான்கு ஆறு சதவீதம். இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு சென்சஸ் படி இந்தியாவின் எழுத்தறிவு விகிதம் ஆப்ஷன் ஏ எழுபத்தி நான்கு புள்ளி பூஜ்ஜியம் நான்கு சதவீதம்.
அடுத்த கேள்வி, பொறுத்துக. திட்டங்கள் மற்றும் அதன் தோற்றங்கள் நடந்த வருடம் கொடுத்திருக்காங்க. ஆப்ஷன் ஏ ட்ரிசம், டிஆர்ஒய்எஸ்இஎம், அதாவது training to rural youth for self employment. அது நடந்த வருடம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பது தான் சரியான விடை, ஆப்ஷன் ஏ. அடுத்தது ஐஆர்டிபி. ஐஆர்டிபி என்பது இன்டகிரேட்டட் ரூரல் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம், ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம். ஊரக வளர்ச்சி ஊரக ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம் நடந்த வருடம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது. ஐஆர்டிபி சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது. அடுத்தது D W C R A, development of women and child rural area, ஊரக பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு திட்டம். சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டு. Option D M W S, million well scheme. சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஆறு. ஸோ பிஏடிசி சரியான இணை பார்த்தீங்கன்னா option B two one four two, இதுதான் சரியான பொருத்தம். அடுத்த கேள்வி, தவறான இணையை தேர்க. ஆப்ஷன் ஏ அஜீவிகா நகர்ப்புற வறுமையை நீக்குதல். ஆப்ஷன் பி பாரத் நிர்மான், அதாவது கிராமப்புற கட்டமைப்பை மேம்படுத்துதல். ஆப்ஷன் சி எம்ஜிஎன்ஆர்ஜிஎஸ் கிராமப்புற வேலையின்மை நீக்குதல். ஆப்ஷன் டி என்ஆர்ஹெச்எம் கிராமப்புற சுகாதார மேம்பாடு. இதுல சரியான விடை பார்த்தீங்கன்னா தவறான இணையில ஆப்ஷன் ஏ அஜீவிகா என்பதுதான் தவறான இணை. அடுத்தது பொருந்தா ஒன்றினை தேர்க. Option A I D B I nineteen sixty four, option B I C C I nineteen fifty five, option D N A B A R D nineteen eighty three, option D U T I nineteen seventy three. பொருந்தா ஒன்றினை பார்த்தீங்கன்னா சரியான விடை option C N A B R D nineteen eighty three. அடுத்த கேள்வி, பொறுத்துக. தொழில்கள் மற்றும் அதன் நிறங்கள். முதல் நிலை தொழில்கள், இரண்டாம் நிலை தொழில்கள், மூன்றாம் நிலை தொழில்கள், நான்காம் நிலை தொழில்கள், ஐந்தாம் நிலை தொழில்கள். நீலம், வெள்ளை, சிவப்பு, தங்கம் மற்றும் இளஞ்சிவப்பு. முதல் நிலை தொழில்கள். முதல் நிலை தொழில்களுக்கு சரியான நிறம் சிவப்பு. இரண்டாம் நிலை தொழில்கள் நீலம், மூன்றாம் நிலை தொழில்கள் இளஞ்சிவப்பு, நான்காம் நிலை தொழில்கள் வெள்ளை, ஐந்தாம் நிலை தொழில்கள் தங்கம். So three one five two four சரியான விடை D, option D three one five two four.
அடுத்த கேள்வி, தவறான இணையை தேர்க. எல் கே ஜா குழு மறைமுக வழிகள், குமரப்ப குழு நில சீர்திருத்தம், டண்ட்வாலா குழு வேலையின்மை, தத் குழு வங்கி சீரமைப்பு. தவறான இணை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தத் குழு வங்கி சீரமைப்பு. அடுத்த கேள்வி, பின்வரும் கூற்றுக்களை கவனி. ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட், குடிசையில்லா இந்தியாவை நகரங்களில் உருவாக்குவது ராஜீவ் ஆவாஸ் யோஜனா. செகண்ட் ஸ்டேட்மெண்ட், கிராமங்களில் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்களுக்கு வீடு கட்ட உதவுவது இந்திரா ஆவாஸ் யோஜனா. இவற்றுள் ஆப்ஷன் ஏ ஒன் சரி, ஆப்ஷன் பி இரண்டு சரி, ஆப்ஷன் சி ஒன்று மற்றும் இரண்டும் சரி, ஆப்ஷன் டி ஒன்று மற்றும் இரண்டும் தவறு. சரியான விடை பார்த்தீங்கன்னா ஒன்று மற்றும் இரண்டும் சரி. ஆப்ஷன் சி ஒன்று மற்றும் இரண்டும் சரி என்பதுதான் கரெக்டான ஆப்ஷன். அடுத்த கேள்வி, இந்தியாவில் வறுமை அதிகம் உள்ள மாநிலங்களை வரிசைப்படுத்துக. முதல்ல பீகார், இரண்டாம் இடம் அசாம், மூன்றாம் இடம் உத்தரப்பிரதேசம். இந்த மூன்று மாநிலங்களில் வறுமை அதிகம் உள்ள மாநிலங்கள் அடிப்படையில் இப்ப நம்ம வரிசைப்படுத்தணும். இதுல சரியான விடை பார்த்தீங்கன்னா option C Bihar, option two Assam, option three Uttar Pradesh என்பதுதான் சரியான வரிசை. இந்த கேள்வி பொறுத்துக. நிறுவனங்கள் மற்றும் அதன் தலைமையகம் அடிப்படையில். Option A I L O International Labour Organisation. International Labour Organisation அமைந்துள்ள இடம் சரியான விடை ஜெனீவா. அடுத்தது option B F A O Food Agriculture Organisation சரியான இணை ரோம். எஃப்ஏஓ அமைந்துள்ள தலைமையகம் ரோம். அடுத்தது UNESCO United Nation Educational Scientific and Cultural Organisation இதன் தலைமையகம் அமைந்துள்ள இடம் பாரிஸ் என்பது சரியான இணை. அடுத்தது option D UNICEF United Nations Child Emergency Fund சரியான விடை New York. So one two three four சரியான விடை. அடுத்த கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எது ஐநாவின் அங்கம் அல்ல? I A E A, U P U, U N F P A, option D I F A. கீழ்கண்டவற்றுள் எது ஐநாவின் அங்கம் அல்ல? சரியான விடை option D I F A, Indian Football Association.
அடுத்த கேள்வி, உலக முதலீட்டு அறிக்கையை வெளியிடும் அமைப்பு World Investment Report. Option A U N C T A D, option B U N D P, option C I B R D and option D W T O. சரியான விடை ஆப்ஷன் ஏ யுஎன்சிடிஏடி, அதாவது United Nations Conference on Trade and Development. அடுத்த கேள்வி, மனிதவள மேம்பாட்டு அறிக்கையினை உருவாக்க காரணமாக இருந்தவர் யார்? Option A Amartya Sen, B John Tinbergen, option C Mahbub ul Haq, option D மன்மோகன் சிங். சரியான விடை ஆப்ஷன் சி மஹபூப் உல் ஹக். அடுத்த கேள்வி, தாய் தொழில் என அழைக்கப்படுவது எது? தாய் தொழில் என அழைக்கப்படுவது ஏ நெசவு தொழில், பி வேளாண் தொழில், சி இரும்பு எஃகு தொழில், ஆப்ஷன் டி உரத்தொழில். சரியான விடை ஆப்ஷன் சி இரும்பு எஃகு தொழில். அடுத்த கேள்வி, வருமான வரி தினம் எது? வருமான வரி தினம் எது? Option A June eleven, option B July twenty four, option C May ten, option D February twenty four. சரியான விடை ஜூலை டுவெண்ட்டி ஃபோர். வருமான வரி தினம் ஜூலை இருபத்தி நான்கு. அடுத்த கேள்வி, கீழ்கண்டவற்றுள் மறைமுக வரி எது? ஆப்ஷன் ஏ நன்கொடை வரி, ஆப்ஷன் பி ஆக்ட்ராய் வரி, ஆப்ஷன் சி செல்வ வரி, டி தொழில் வரி. சரியான விடை ஆப்ஷன் பி ஆக்ட்ராய் வரி. அடுத்த கேள்வி, வருமானம் அதிகரித்தாலும் வரி விதிப்பில் மாற்றம் இருக்காத வரி விதிப்பு முறை எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ விகித வரி விதிப்பு முறை. அடுத்த கேள்வி, முதல் வேளாண்மை கொள்கை அறிவிக்கப்பட்ட ஆண்டு எது? முதல் வேளாண்மை கொள்கை அறிவிக்கப்பட்ட ஆண்டு. சரியான விடை ஆப்ஷன் ஏ ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி இரண்டாயிரம் ஆண்டு வருடம். கேள்வி, வேளாண்மை டேஷ் பட்டியலில் உள்ளது. ஆப்ஷன்ஸ் மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல் மற்றும் முழுவதும் விலக்கு பெற்றது. சரியான விடை வேளாண்மை ஆப்ஷன் பி மாநில பட்டியலில் உள்ளது. அடுத்த கேள்வி, இரண்டாயிரத்தி ஆறில் தொடங்கப்பட்ட தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உத்தரவாத திட்டத்தின் பெயரில் மகாத்மா காந்தி பெயர் எந்த ஆண்டு சேர்க்கப்பட்டது? இரண்டாயிரத்தி ஆறுல தொடங்கப்பட்ட தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உத்தரவாத திட்டத்தின் பெயர்ல மகாத்மா காந்தியின் பெயர் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு சேர்க்கப்பட்டது. சரியான விடை ஆப்ஷன் டி இரண்டாயிரத்து ஒன்பது. அடுத்த கேள்வி, ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களின் கனவு திட்டம் எது? ஆப்ஷன்ஸ் பாருங்க.
A PURA two point zero, B M G N R E G S, C N R H M, D PURA. சரியான விடை PURA, Provision of Urban Amenities Areas. Option D PURA என்பதுதான் சரியான விடை. அடுத்த கேள்வி, மக்கள் தொகையில் மொத்த கருவுறுதல் வீதம் என்பது? ஆப்ஷன் ஏ வாழ்நாள் காலங்களில் எத்தனை பெண்களுக்கு சராசரியாக பெண் குழந்தைகள் பிறக்கின்றன, குடும்ப கட்டுப்பாட்டு முறைகளை பின்பற்றும் தம்பதியர்களின் விகிதம், வாழ்நாள் காலங்களில் ஒரு பெண்ணுக்கு சராசரியாக பிறக்கும் குழந்தைகளின் எண்ணிக்கை, ஆப்ஷன் டி பேறு காலத்தின் போது ஒரு லட்சம் பேருக்கு சராசரியாக எவ்வளவு பேர் இறக்கின்றனர். மக்கள் தொகையில் மொத்த கருவுறுதல் வீதம் என்பது வாழ்நாள் காலங்களில் ஒரு பெண்ணுக்கு சராசரியாக பிறக்கும் குழந்தைகளின் எண்ணிக்கை. சோ சரியான விடை ஆப்ஷன் சி. அடுத்த கேள்வி, Micro Small Medium Enterprises Development Act, Special Economic Zone Act உருவாக்கப்பட்ட ஆண்டுகள் முறையே? சரியான விடை ஆப்ஷன் சி இரண்டாயிரத்து ஆறு மற்றும் இரண்டாயிரத்தி ஐந்து. அடுத்த கேள்வி, இந்தியாவில் வாட் அறிமுகம் செய்யப்பட்ட ஆண்டு. இந்தியாவில் வாட் அறிமுகம் செய்யப்பட்ட ஆண்டு ஒன்று நான்கு இரண்டாயிரத்து ஐந்தாம் வருடம். Option B. அடுத்த கேள்வி, இந்திய அரசுக்கு அதிகமான வருமானத்தை ஈட்டித் தரும் வரி நிறுவன வரி. Option C. அடுத்த கேள்வி, கீழ்கண்டவற்றுள் மத்திய அரசால் விதிக்கப்படும் வரி. கீழ்கண்டவற்றுள் மத்திய அரசால் விதிக்கப்படும் வரி ஆப்ஷன் டி நிறுவன வரி. அடுத்த கேள்வி, மூன்று எட்டாம் ஐந்தாண்டு திட்டங்களின் காலங்கள் முறையே? ஆப்ஷன் சி ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு, எட்டாம் ஐந்தாண்டு திட்ட வருடங்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ரெண்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஏழு. ஸோ ஆப்ஷன் சி என்பதுதான் சரியான. அடுத்த கேள்வி, நம்பிக்கை பணம் என அழைக்கப்படுவது எது? கால வைப்புகள், பி கேட்பு வைப்புகள், ஆப்ஷன் சி ஒரு ரூபாய் நோட்டுகள், ஆப்ஷன் டி காசோலை. நம்பிக்கை பணம் என அழைக்கப்படுவது கேட்பு வைப்புகள். ஆப்ஷன் பி சரியான விடை. அடுத்த கேள்வி, மனிதவள மேம்பாட்டு குறியீட்டெண்ணை நிர்ணயிக்கும் காரணியாக அல்லாத ஒன்று எது? மனிதவள குறியீட்டெண்ணை நிர்ணயிக்கும் காரணியாக அல்லாத ஒன்று எது? ஆப்ஷன்ஸ் ஏ ஆயுள் காலம், பி எழுத்தறிவு, சி வாழ்க்கை தரம், டி வேலை. சரியான விடை ஆப்ஷன் டி வேலை.
அடுத்த கேள்வி, மனிதவள மேம்பாட்டு குறியீட்டு எண்ணை ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறில் உருவாக்கியது எது? ஆப்ஷன்ஸ் பாருங்க. A UNICEF, B U N D P, C UNESCO, D I B R D. மனிதவள மேம்பாட்டு குறியீட்டு எண்ணை ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறில் உருவாக்கியது U N D P, United Nations Development Programme. Option B U N D P என்பதுதான் சரியான விடை. அடுத்த கேள்வி, உலக வங்கியின் எளிய கடன் சாளரம் சாஃப்ட் லோன் விண்டோ என அழைக்கப்படுவது எது? Options A I D A, B I B R D, C M I G A and D I F C. சரியான விடை A I D A, International Development Association. உலக வங்கியின் எளிய கடன் சாளரம் என அழைக்கப்படுவது ஐடிஏ. அடுத்த கேள்வி, பதினான்காவது நிதிக்குழுவின் தலைவர் யார்? Option doctor C Rangarajan, B Vijay Kelkar, C Y V Reddy, D Montek Singh Ahluwalia. பதினான்காவது நிதிக்குழுவின் தலைவர் option C Y V Reddy. அடுத்த கேள்வி, இந்திய பண அதிகார உச்ச அமைப்பு எது? Options A I M F, B R B I, C நிதிக்குழு, டி நிதி அமைச்சகம். இந்திய பண அதிகார உச்சமைப்பு option B R B I, Reserve Bank of India என்பதுதான் சரியான விடை. அடுத்த கேள்வி, இந்தியாவில் கடந்த பத்து ஆண்டு, அதாவது இரண்டாயிரத்து ஒன்று முதல் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு வரை மக்கள் தொகை வளர்ச்சி விகிதம். சரியான விடை ஆப்ஷன் பி பதினேழு புள்ளி ஆறு நான்கு சதவிகிதம். அடுத்த கேள்வி, இந்திய மக்களின் எதிர்பார்க்கப்படும் ஆயுள். சரியான விடை ஆப்ஷன் ஏ அறுபத்தி ஆறு புள்ளி ஒன்று சதவீதம். அடுத்த கேள்வி, இந்தியாவுக்கு அதிகமான அந்நிய நேரடி முதலீட்டை தரும் நாடு மற்றும் துறை. ஆப்ஷன் ஏ மொரீஷியஸ் மற்றும் சேவை துறை என்பதுதான் சரியான விடை. அடுத்த கேள்வி, நிர்மல் புரஸ்கார் எதனுடன் தொடர்புடையது? ஆப்ஷன்ஸ் கிராம குடிநீர் வசதி, காடுகளை உருவாக்குதல், தொடக்க கல்வி, முழு சுகாதாரம். சரியான விடை ஆப்ஷன் டி முழு சுகாதாரம், ஹண்ட்ரட் பர்சன்ட் சானிடேஷன். அதுதான் நிர்மல் புரஸ்காரின் முக்கிய நோக்கம்.